பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நம்ம இந்திய நாட்டில் புதிய புதிய கலாச்சாரங்கள்லாம் உண்டாகிட்டு வருது. சிறுபான்மை பெரும்பான்மை அப்படின்னு பிரிக்கிறது, இந்துத்துவத்தை அதிகமாக வளர்த்தெடுக்கிறது, சாதிய கட்டமைப்புகளை கூர்மைப்படுத்துறது அப்படின்னு பல்வேறு கலாச்சார செயல்பாடுகளை அவங்க உண்டாக்கிட்டே வராங்க. அந்த வகையில மிகவும் மோசமான கலாச்சாரமா பார்க்க போறது என்னன்னா புல்டோசர் கலாச்சாரம் தான். அதுவும் பாஜக ஆட்சி செய்யற மாநிலங்களை தான் இந்த புல்டோசர் கலாச்சாரம் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. உத்தரப்பிரதேசம், குஜராத், அசாம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல சட்டவிரோத ஆக்கிரமிப்புகள் அப்படின்னு சொல்லி வீடுகளையும் ஏன் மசூதிகளையுமே இடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த புல்டோசர்கள் எல்லாமே பட்டியலின மக்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் மக்கள் மேலதான் பாயுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பா நிறைய கேஸ்கள் நீதிமன்றங்கள் வரைக்குமே போயிருக்குது. இந்த வரிசையில இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோ வெளியாகி இருந்துச்சு. அதாவது உத்தரப்பிரதேசத்தோட ஒரு பகுதியில ரோட்டை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 180 வருடங்கள் பழமையான ஒரு மசூதியோட ஒரு பகுதியை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இந்த அராஜகமான செயல் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இதுல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மசூதியை பத்தின கேஸ் விசாரணை டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குது. இந்த நிலைமையில நேத்து அந்த மசூதியோட ஒரு பகுதியை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவங்க சட்டத்தை எவ்வளவு மதிக்கிறாங்க அப்படின்னு. உத்தரப்பிரதேசத்துல ஃபதேபூர் அப்படிங்கிற மாவட்டத்துல லாலாலி அப்படிங்கிற பகுதி இருக்குது. அந்த பகுதியில noori jama masjid அப்படிங்கிற ஒரு மசூதி இருக்குது. இந்த மசூதியோட பின்பகுதி அரசு நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து குற்றச்சாட்டப்படுது. அதை தொடர்ந்து இந்த பகுதியை நாங்க இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மசூதி தரப்பு கிட்ட சொல்லியிருக்காங்க. சோ மசூதி கண்காணிப்பாளர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த விஷயத்தை அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறாரு. சோ அந்த மனுவும் அங்க ஏற்றுக்கொள்ளப்படுது. அந்த மனு மேல வரப்போற 13ஆம் தேதி விசாரணை நடத்ததா பட்டியலிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் அரசு நிலத்தை இவங்க சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அபிஷியல்ஸே நேத்து புல்டோசரை வச்சு அந்த மசூதியோட பின்பக்க பகுதியை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. சோ பாஜக ஆட்சியில மசூதிகள் தொடர்ந்து குறிவைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒண்ணு, மசூதி கீழே இந்து கோயில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா கதை கட்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இப்படி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களாவே முடிவெடுத்து இவங்களாவே இடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. இந்த மசூதி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேஸ் உயர்நீதிமன்றத்தில் இருக்கும்போது கவர்மெண்டே முன்முடிவு எடுத்து அவசர அவசரமா இந்த மசூதியோட ஒரு பகுதியை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடூரமான அராஜகம் அப்படின்னு சொல்லி தான் பலரும் தங்களுடைய கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. அதுலயும் ஒரு ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, இது சட்டத்திற்கு புறமாக கட்டப்பட்டிருக்குது, அதனாலதான் நாங்க இடிச்சோம், ஏன்னா இந்த ரோட்டை நாங்க அகலப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த இடத்துலதான் 180 வருடங்களா இருக்கிற ஒரு மசூதி இடிச்சுதான் நீங்க பெருசா ரோடு போடணுமா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. ஒரு மசூதி அப்படிங்கிறது ஒரு கட்டடம் மட்டுமே கிடையாது. அங்க மக்கள் வழிபடுறாங்க, அதை ஒரு புனித தலமா தான் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுடைய உணர்வுகளை கொஞ்சமும் மதிக்காம இப்படி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி புல்டோசர் வச்சு நாங்க எதை வேணாலும் இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சிறுபான்மையினர் மக்களை பயமுறுத்துற வேலையிலே தான் இந்த பிஜேபி அரசு ஈடுபட்டுட்டே இருக்குது. அதுவும் யோகி ஆட்சி காலத்துல உத்தரப்பிரதேசத்துல தான் இதே தொடர்கதையா மாறிட்டே வருது. இந்த உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுக்கு புல்டோசர் அரசாங்கம்னு பேரு வர அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கை இருக்குது. இந்த சம்பவம் தொடர்பா மசூதியோட கண்காணிப்பாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த மசூதி இங்க 180 வருஷமா இருக்குது, அது மட்டும் இல்லாம பாதுகாக்கப்பட்ட புராதன சின்னத்தோட வரிசையிலையும் இந்த மசூதி வருது. எங்க சார்புல இருந்து எங்களுக்கு டைம் கொடுங்க, கோர்ட்ல கேஸ் இருக்கு, கோர்ட் முடிவு பண்ணட்டும், கோர்ட் இந்த ஹியரிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டோம். ஆனா எங்களுடைய வார்த்தையை அவங்க மதிக்கவே இல்லை, எங்களுடைய வார்த்தைகளை அவங்க காது கொடுத்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பார்க்கும்போது தான் பிஜேபி ஆட்சி காலத்துல சிறுபான்மையினர் மக்களோட குரலுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது, எந்த அளவுக்கு அதை மதிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புலப்படுது. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்தில் இந்த கேஸ் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீதிபதிகள் இந்த கேஸை முறையா விசாரிச்சு அவங்க தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நீதியையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிக்காத இந்த கவர்மெண்ட் இவங்களாவே புல்டோசரை கொண்டு போய் இடிச்சிருக்கிறாங்க. சும்மாவா சொன்னாங்க பேய் அரசாண்டால் பிணம் தின்னு சாத்திரங்கள்னு? அது ஒவ்வொரு முறையும் இந்த புல்டோசர் பிம்பம் மூலமா நிரூபிக்கப்பட்டுட்டே இருக்குது. எனவே மக்களுக்கு இங்க மதிப்பில்ல, சட்டத்துக்கும் இங்க மதிப்பில்ல. இந்த மசூதி தொடர்பான கேஸ் உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறது ஒரு பக்கம்னா, இப்படி புல்டோசர் கலாச்சாரம் முழு முற்றிலுமா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, புல்டோசர் நீதியை எப்பவும் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அண்மை காலங்களில் தொடர்ந்து இந்த புல்டோசர் கலாச்சாரம் அதிகமாயிட்டே வருது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடவும் சட்டப்படி புல்டோசர் நீதி அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதை அனுமதிச்சா அரசியல் சாசனம் 300A பிரிவு, அதாவது சொத்துரிமையை வழங்கும் பிரிவு இல்லாமையே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு நாகரிகமான சட்டத்திலையும் புல்டோசர் நீதிக்கு இடம் இல்ல. குறிப்பிட்ட காலங்களுக்காக மக்களுடைய சொத்தை ஒரு அரசு அல்லது அரசு சார்ந்த அமைப்புகள் அளிக்கிறது அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியிருக்கிறாங்க. மேலும் ஒரு மனிதனுக்கு இருக்கும் உச்சபட்ச பாதுகாப்பு அவருடைய வீடு தான், அதை அழிச்சிருவான் அப்படிங்கிற பயத்தின் மூலமா மக்களுடைய குரல் வலியை நசுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட கருத்துக்களை நீதிமன்றம் பகிரங்கமா தெரிவிச்சிருக்குது அப்படின்னும் போது இந்த தீர்ப்பு வெளியாகி ஒரு மாசம் கூட இன்னும் ஆகல அப்படின்னும் போது இதையும் கொஞ்சமும் மதிக்காம தான் நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, எங்க கிட்ட புல்டோசர் இருக்குது, நாங்க இடிச்சிட்டு போயிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிற வகையில தான் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இப்படி இடிக்கிறது அப்படிங்கிறது உண்மையாலுமே நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய செயலாகும். சோ இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு நீதிமன்றத்தை அவமதிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றமே இந்த விஷயத்தை தானா முன் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கறதா பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. மேலும் இந்த இடத்துல நம்ம இன்னொரு சட்டப்பூர்வமான விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் 1991 அப்படிங்கிற சட்டம் இது போன்ற வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதலை தடுக்கிறதுக்காக தான் கொண்டு வரப்பட்டிருக்குது. ஆகஸ்ட் 15 1947, அதாவது இந்தியா எப்போ சுதந்திரம் வாங்குச்சோ அதுக்கு முன்னாடி நாட்கள்ல எந்தெந்த இடத்துல எந்தெந்த கோயில்கள் இருந்துச்சோ அதை அப்படியே தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்டம் சொல்லுது. மேலும் ஒரு சமயத்தினர் வணங்கின வழிபாட்டு தலத்தை வேறொரு சமயத்தினர் ஆக்கிரமிச்சிருந்தா இந்த சட்டத்தின்படி ஆக்கிரமிப்பு நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை ஏன் நாம இப்ப மேற்கோள் காட்டுறோம் அப்படின்னா, அண்மை காலங்கள்ல மசூதி கீழே கோயில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா செய்திகள் பரப்பப்பட்டுட்டே வருது, ஒரு பதற்றமும் உண்டாக்கப்பட்டு வருது. இப்ப அண்மையில கூட சம்பால் அப்படிங்கிற பகுதியில ஒரு மசூதி கீழே கோயில் இருக்குது, அதை தோண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகும்போது அங்க கலவரம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 5 பேர் உயிரிழக்கிறாங்க.
இந்த சமயத்துல இந்த வழிபாட்டு தலங்கள் தொடர்பான சட்டமானது முறையாக நிலைநிறுத்தப்படுமா அப்படின்னு சொல்லி இப்போ உச்சநீதிமன்றத்துல கேஸ் போயிருக்குது. அந்த கேஸையுமே டிசம்பர் 12ஆம் தேதி விசாரிக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த சட்டத்தை தீவிரமா நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் இது போன்ற புல்டோசர் கலாச்சாரத்தை ஒழிக்க முடியும். மேலும் மசூதி கீழே கோயில் இருக்குது அப்படிங்கிற பொய்யான வதந்தியை முறியடிக்கிறதுக்கும் அது ஏதுவாக இருக்கும். ஏன்னா இந்த சட்டத்தெல்லாம் மதிக்காம தான் மதுரால ஒரு மசூதி, சம்பால்ல ஒரு மசூதி, ராஜஸ்தான்ல ஒரு மசூதி அப்படின்னு சொல்லி பல்வேறு மசூதிகளை குறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னா இந்த சட்டம் தீவிரமா அமல்படுத்த வேண்டும். இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டு அதன் மூலமா தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இப்போ எதிர்பார்ப்பாவே மாறிட்டு இருக்குது. சோ உயர்நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கும்போது இந்த மசூதியோட ஒரு பகுதி இடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வழிபாட்டு தலங்கள் சட்டம் இருக்கும்போது ஒரு மசூதி கீழே கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி முறையிட்டு அங்க ஆய்வு பண்றதுக்கெல்லாம் போறாங்க. சோ இங்க சட்டமும் மீறப்படுது, நீதிமன்றத்தையும் மீறி தான் இங்க புல்டோசர் கலாச்சாரத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. சோ இதையெல்லாம் முறையா நிலைநிறுத்த வேண்டியது நீதிமன்றத்தோட கடமையா மாறிட்டு வருது. மக்களுடைய கடைசி நம்பிக்கையா நீதிமன்றங்கள் தான் இருக்குது அப்படிங்கும் போது நீதிபதிகள் மக்களுடைய மனசாட்சியை உணர்ந்து அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு தீர்ப்பளிக்கணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப கட்டாயமா மாறிட்டு வருது. சோ டிசம்பர் 12 அன்னைக்கு நடக்கிற வழிபாட்டு தலங்கள் சட்டம் மீதான விசாரணையாகட்டும், அதுக்கு அடுத்த நாள் இப்படி ஒரு பகுதி இடிக்கப்பட்ட மசூதியோட கேஸ் ஆகட்டும், ரெண்டுமே முக்கியமான கேஸா தான் பார்க்கப்படுது. இந்த ரெண்டு கேசுகளையும் அந்தந்த நீதிமன்றங்கள் எப்படி அணுகுது, நீதிபதிகள் எந்த விதத்தில் அணுக போறாங்களோ அதை பொறுத்து தான் மக்களுக்கான நீதியும் கிடைக்கும். எனவே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.